கிடைக்கும். அதுவும் வாய்ப்பு இருக்கிறவங்க பழனி போயிட்டு பழனி அடிவாரத்தை சுற்றி ஃபஸ்ட் நிறைய தெய்வங்கள் இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு டைம் எடுத்துகிட்டு போயிடணும். போயிட்டு சுற்றி இப்போ வந்துட்டு கீழே வந்து நம்ம வந்து விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு மேலே முருகனையும் நம்ம வழிபாடு பண்ணிவிட்டு பிறகு நம்ம வந்து கணக்கம்பட்டி வந்துட்டு வர்றது இன்னும் நமக்கு வந்து ஒரு வந்த உடனே ஒரு நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அப்படின்னு நமக்கே தெரியும், கண் கூட தெரியும் இந்த விஷயம் இங்கே இது. அது என்னன்னா அந்த மாதிரி இடங்களுக்கு போகும் பொழுது இப்போ மலை மேலே போகிறோம் அப்படின்னா மலை வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக செவ்வாயின்னு சொல்லுவாங்க, சில இடங்கள்ல சனின்னு சொல்லுவாங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும். போகர் உருவாக்கிய சிலை அங்கே மேலே இருக்குது. அந்த மேலே ஏ அந்த ஏறும் பொழுது நம்மளோட பிராணா நல்ல மூச்சு வாங்கி மூச்சை வெ மூச்சை இழுத்து மூச்சை உள் வெளிவிடும் பொழுது அந்த இடத்துல நம்மளோட சக்கராசில் உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். அங்கே உள்ள மூலிகைகள் அந்த அந்த மருத்துவ குணங்கள் எல்லாமே நம்ம ஆறாவை கிளென்சிங் பண்ணும். ஒரு ஹீலிங் எடுத்துக்கிட்ட ஒரு எஃபெக்ட்.